ஏப்ரல் 3, சோபகிருது வருடம் பங்குனி 21, புதன்கிழமை. தேய்பிறை நவமி திதி மதியம் 2:09 மணி வரை. அதன் பின் தசமி திதி. உத்திராடம் நட்சத்திரம் மாலை 5:43 மணி வரை. அதன் பின் திருவோணம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருக சீரிடம். பொது திருவோண விரதம். சூரிய உதயம் காலை 6:12 மணி. அஸ்தமனம் மாலை 6:21 மணி. சந்திர உதயம் அதிகாலை 1:29 மணி. அஸ்தமனம் மதியம் 1:22 மணி. மேஷராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நேற்றிருந்த நெருக்கடி இன்று இருக்காது. உங்கள் முயற்சி பலிதமாகும். வேகமுடன் செயல்பட்டு திட்டமிட்ட செயலை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நினைத்ததை சாதித்து லாபம் காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பாராத நெருக்கடிகளை சந்தித்தாலும் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். எங்கு சென்றாலும் எதிர்ப்பு தோன்றும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் காணாமல் போவர். அலைச்சல் அதிகரிக்கும். திடீர் பயணம் ஏற்படும். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையின் உதவியுடன் தள்ளிப்போன ஒரு செயலை நடத்த முயல்வீர்கள். நண்பர்களிடம் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும் நாள். உங்கள் விருப்பம் இன்று எளிதாக நிறைவேறும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நிதி நிலை உயரும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு இன்று வெளிப்படும். நேற்றைய பிரச்சினை முடிவிற்கு வரும். வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் அகலும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். மறைமுக தொல்லை தீரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அரசியல்வாதிகள் நினைத்ததை சாதிப்பர்.
கன்னிராசி அன்பர்களே, குலதெய்வ அருளால் உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். பொருளாதார நிலை உயரும். உறவினர்கள் உதவியுடன் எதிர்ப்புகளை வெல்வீர்கள். நீங்கள் ஈடுபடும் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். தொழிலில் வருமானம் அதிகரித்து உங்கள் சங்கடம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செல்வாக்கு மற்றவர்களுக்கு தெரிய வரும். நீண்ட நாள் சங்கடம் விலகும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் செயல்களுக்கு சகோதரர்கள் உதவியாக இருப்பர். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றும் நாள். செல்வாக்கு வெளிப்படும். நீங்கள் விரும்பியவற்றில் வெற்றி காண்பீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தினரை ஆலோசித்து முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். நண்பர்கள் உதவியால் லாபம் காண்பீர்கள். எதிர்பார்த்த வரவுகளால் செலவுகளை சமாளிப்பீர்கள். உங்கள் அந்தஸ்து உயரும். மகர ராசி அன்பர்களே, மனக்குழப்பம் ஏற்படும். செயல்களில் கவனம் செலுத்த முடியாத நிலை உண்டாகும். உங்கள் செயலில் தடுமாற்றம் ஏற்படும். வரவு ஒரு பக்கம் என்றால் அதற்கேற்ற செலவும் உண்டாகும். நினைத்ததை அடைய வேண்டும் என்று துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கும்பராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்திற்காக திடீர் செலவு ஏற்படும். முயற்சிகளில் தடையும் தாமதமும் உண்டாகும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வந்தாலும் தேவையற்ற செலவு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். உங்கள் மனதில் இருந்த சங்கடம் விலகும். முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நண்பர்களால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும்.